ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கோகோனட் ரோல் ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். நான் டபுள் கலர் ட்ரை பண்ணியிருக்கேங்க. இது ஃபயர்லெஸ் குக்கிங்கு, அந்த நோ கேஸ் அதெல்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி மெத்தடு தான் இது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து வீட்லேயே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க டெசிகேட்டட் கோகோனட். ஒருவேளை உங்களுக்கு வந்து கடையில் வாங்குறதுனாலும் ஓகே. ஒரு கப்பு இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரே மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. அதே சேம் கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர், பால் பவுடர் எடுத்துக்கோங்க. எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் அதில் பாதி அளவுக்கு, பாதி கப் அளவுக்கு அரை கப்பு சுகர் பவுடர் எடுத்துக்கோங்க. ஒருவேளை சுகர் பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னாலும் சுகரை வந்து மிக்சியில் பொடி பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்ந்து ஃபஸ்ட்டு ட்ரையாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இவ்வளோ தேவைப்படாது, ஒரு கால் டம்ளர் அளவு தான் தேவைப்படும். இருந்தாலும் ஒரு சேஃப் சைடு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க. ஏன்னா நம்ம வந்து இது ஃபயர்லெஸ் குக்கிங் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் வந்து ஃபயர் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் இது. ஏன்னா காய்ச்சாத பால் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கெட்டுரும் நம்ம செஞ்சது, அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்ந்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு வந்து டைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், பாதி டம்ளர் மீந்துருச்சு. நான் எடுத்ததே வந்து அரை டம்ளர் தான் எடுத்திருந்தேன், அந்த சின்ன க டம்ளர் தான் அது. இப்போ இந்த மாதிரி வந்து டைட்டாக பிசைஞ்சு வச்சதை வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு இந்த மாதிரி மூணு பிரிவாக பிரிச்சுக்கோங்க. மூணு பங்காக பிரிச்சுட்டு நம்ம வந்து மொத்தம் ரெண்டு கலர் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று வெள்ளை கலர், அதனால் மொத்தமாக சேர்த்து மூணு பங்காக பிரிச்சுக்கோங்க. இந்த மூணுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வெள்ளையாக விட்டுருங்க. மீதி ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு கலர். இது உங்களுக்கு முதல்ல வந்து எடுத்ததுமே நிறைய சேர்த்துறேன். ஒரு எனக்கு அந்த கால் ஒரு பிஞ்சு தான், பிஞ்சுக்கு ஒரு ரெண்டு பிஞ்சு சேர்த்தா போதும். ரொம்ப ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கலர் ஜாஸ்தியாக தெரியும். முதல்ல கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். ரொம்ப லைட்டாக இருந்ததுன்னா அப்புறமா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ நிதானமாக வந்து இது கலர் வந்து எல்லா பக்கமும் வர மாதிரி ஃபுல்லாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தடவிக்கலாம். கலர் ரொம்ப லைட்டாக இருந்தது அப்படிங்கிறதுனால மறுபடியும் ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். ஒட்டுற மாதிரி இருந்தால் நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ சேர்த்துக்கலாம். நெய்யே தடவணும் ஒன்றுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அந்த தே கோகோனட் இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் க்ரீன் கலரையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எல்லா பக்கம் கலர் வர மாதிரி உருண்டை பிசு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது வெள்ளை கலரு. யூஸ் பண்ணுறப்ப வந்து கையை கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி ஒரு கலர் இன்னொரு கலரோட ஒட்டிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ ஒரு பட்டர் பேப்பர் இல்லாட்டி ஒரு பிளாஸ்டிக் ஷீட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அது மேலே நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தேய்க்கிறப்ப நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்க்கணும், தேய்க்கிறப்ப ஒட்டாமல் வரும். முதல்ல நாம் வெள்ளை கலர் தேய்ச்சி விட்டுக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு வந்து சன்னமாக முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நிதானமாகவே பண்ணுங்க. ரொம்ப அவசரமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒட்டிடும்.
ஒரே ஷேப்பு மூணுமே வர்ற மாதிரி பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மேலே மேலே போடுறப்போ உங்களுக்கு ஈக்குவலாக வரும். ஒன்று பெருசு ஒன்று சின்னது அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிச்சத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நிதானமாக வந்து அதை தலைக்கீழ வந்து அந்த ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்க வெள்ளை கலர் மேலே இந்த பச்சை கலரை வச்சுட்டு அந்த பேப்பரை வந்து நிதானமாக எடுத்துருங்க. டக்குன்னு எடுத்தீங்கன்னா அதனோட சேர்த்து ஒட்டிட்டு எல்லாமே வந்துடும். நிதானமாக பிரிச்சு விடுங்க. இதே மாதிரி அந்த ஆரஞ்சு கலரையும் நம்ம தேய்ச்சி விட்டுருக்கோம். அதையும் அது மேலே வந்து இன்னொரு அடுக்காக வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ மூணுமே ஒன்று மேலே ஒன்று அடுக்கியாச்சு. இதுக்கு வந்து நான் ஸ்டஃப் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மூணு பருப்பு எடுத்துருக்கேங்க. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு. உங்ககிட்ட என்ன பருப்பு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. வெறும் முந்திரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பாதாம் இருந்தாலும் பரவாயில்ல. மூணு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதுக்காக தான் இதை இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே வந்து இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நிதானமாக வந்து கையிலே லேசாக அப்படி தட்டி விடுங்க, அதில் உள்ளே புதையிற மாதிரி. இப்போ நிதானமாக அதை சுருட்ட ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் அப்படியே வந்து எடுத்தால் வராது. அதனால் முதல்ல வந்து பேப்பரோடு சேர்த்து சுருட்டிட்டு அப்புறம் வந்து பேப்பரை நிதானமாக பிரிச்சு விடுங்க. அப்படி தான் வந்து இதை சுருட்டுவாங்க. நிதானமாக சுருட்டி விடுங்க. ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா பேப்பரோடு சேர்த்து ஒரு முறை சுருட்டி விட்டுட்டு அப்புறம் அந்த பேப்பரை வந்து பிரிச்சுடுங்க. அப்படி தான் நம்ம பண்ணணும். கையிலேயே வந்து முதலே வராது. அந்த மாதிரி கரெக்ட் ஷேப் நீங்கள் ரோல் பண்ணி முடிச்சுட்டு அதே பட்டர் பேப்பரில் வந்து சுருட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வெளியே வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து கெட்டியாகாது. அதனால் ஃப்ரீசரில் ஒரு ஒரு மணி நேரம் வைங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு எடுத்து கட் பண்ணுறதுக்கு. ஃப்ரீசரில் ஒரு மணி நேரம் வச்ச அப்புறம் நான் வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரெஃப்ரிஜரேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வச்சு பார்த்தேன், வெளியே வச்சு பார்த்தேன், டைட் ஆகவே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், ஃப்ரீசரில் ஒன் ஹவர் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து சில்வர் பேப்பர் இருந்ததுன்னா இது மேலே வந்து அப்படியே ஒட்டி விடுங்க. இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். வச்சா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குமே அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போ இதை நிதானமாக வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நிதானமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃப்ரீசரில் ஒன் ஹவர் வச்சா வருதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டபுள் கலரு, அந்த உள்ள நட்ஸு எல்லாமே சேர்த்து பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து அருமையாக இருந்ததுங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.